யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
இவங்கிட்ட பேச்சு கொடுக்கலான்னு பார்த்தா திரும்பி படுத்திருக்கான். மவனி, என் கூடயே ரூமை ஷேர் பண்ண மாட்டேன்னு சொன்ன, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஏ லூசு, கொஞ்ச நேரம் கால் ஆட்டாம இரு. கொலுசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
என்ன கொலுசு சுத்தமா? டேய், நான் கொலுசே போடல.
ஏன்னா நீ கொலுசே போடலையா?
ஆமா, நான் கொலுசே போடல.
அப்புறம் எங்க இருந்து சத்தம் வருது? ஒருவேளை அவங்க சொன்ன மாதிரி இது மோகினி பிசாசு வேலையா இருக்குமோ?
<laughs> மோகினி பிசாசா? டேய், இந்த காலத்துல கூடவா இதெல்லாம் நம்புவேன்?
எந்த காலமா இருந்தா என்ன, பேய் பேய் தானே. ஒருவேளை வந்துச்சுன்னா?
அதெல்லாம் நிச்சயமா இந்த ரூம்குள்ள வராது.
எப்படி சொல்ற?
அதான் நீ இருக்கல, உன்னை பார்த்தா எந்த பேயும் உள்ள வராது, பார்த்து பயந்து ஓடிரும்.
அடிங்க கிண்டலா பண்ற.
<laughs> பின்ன இந்த காலத்துல போய் பேய் பிசாசு நம்பிக்கிட்டு.
ஏய், கொலுசு சத்தம் கேட்டுச்சுடி, உனக்கு கேட்கல?
கேக்கல.
அப்புறம் எப்படி எனக்கு மட்டும் கொலுசு சத்தம் கேட்டுட்டே இருக்கு? பேசாம கண்ணு மூடி தூங்கிறதா நல்லது. நான் தூங்குறேன், குட் நைட்.
ஐயோ தூங்குறான்.
என்ன?
தூங்கிட்டியா?
ம் ஆமா.
ஓ சரி சரி, நீ தூங்கு.
ஏய் லூசா நீ, இப்பதானே திரும்பி படுத்தேன், அதுக்குள்ள எப்படி தூங்க முடியும்? என்ன விஷயம்னா சொல்லு.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா தான் கூப்பிட்டேன்.
என்னது சும்மா கூப்பிட்டியா? இன்னொரு தடவை சும்மா சும்மா கூப்பிட்டேன் அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
சரி சரி, கோச்சுக்காதடா. நான் உன்கிட்ட உன்னை கேட்கணும்னு நினைச்சேன்.
நீ எங்க சுத்தி எங்க வருவேன்னு எனக்கு தெரியும். எனக்கு தூக்கம் வருது, எதுவும் பேச வேண்டாம்.
ஓ அப்படியா சார்? அப்படி என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நானும் பாக்குறேன். நான் என்ன கேட்க வந்தேன்னு கரெக்டா சொல்லு.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நம்ம எப்போ பண்ணிக்க போறோம் பாலா? அதை தானே கேட்க வந்த?
எப்படிரா?
ம் அதெல்லாம் அப்படிதான். நீ வேற என்ன கேள்வி கேட்டு போற? எப்பவும் இதே கேள்விதான். நானும் உனக்கு பதில் சொல்லி சொல்லி அழுத்து போயிருச்சு.
சரி, இன்னொரு தடவை கேட்குறேன், நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்?
ஷாலு, நீ எப்போ எங்க வச்சு எத்தனை முறை கேட்டாலும் சரி, கல்யாணத்தை பத்தி இப்ப எனக்கு எந்த ஐடியாவும் இல்ல.
ஏய், லவ் பண்றேன்னு நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லலை. இருந்தாலும் ரெண்டு மூணு தடவை உனக்கு கிஸ் பண்ணி புரிய வச்சிருக்கேன். காலேஜ் படிக்கும் போது உங்ககிட்ட ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்டதுக்கு காரணம் நீ பொறுப்பா இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆனா அதுக்காக என்னை இப்படி பழி வாங்காத.
நான் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைச்செல்லாம் பண்ணல. உண்மையாவே எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் ஷாலு.
அதான் ஏன் பொறுப்புல இருந்து தப்பிச்சு ஓட நினைச்சிட்டே இருக்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நீ என்னை கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். என்ன பதில் சொல்லாம திரும்பிட்ட?
அப்படின்னா பதில் சொல்ல இஷ்டம் இல்லைன்னு அர்த்தம்.
நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கும். நம்ம லவ் பண்ற விஷயம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்க. நம்ம போய் சொன்னா நிச்சயமா சண்டை பெருசாகும். ஆனா எப்படியாவது சமாதானப்படுத்தி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்டா. நீ அதை நினைச்செல்லாம் கவலைப்படாத.
உங்க அம்மா எங்க அம்மா கிட்ட சண்டை போடுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. அவங்க கிட்ட பேசுறதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம்.
அப்புறம் என்ன?
மேரேஜுங்கிறது ஒரு கமிட்மெண்ட், அதுக்குள்ள என்னால வர முடியாது. இப்ப நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நான் நினைச்சா சினிமா போகலாம், என் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகலாம், நான் நினைச்ச நேரம் எங்க வேணாலும் போயிட்டு வரலாம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி இருக்க முடியுமா? நீ சொல்றதான் ரூல்ஸு, நீ வைக்கிறதான் சட்டம், அதுபடிதான் நான் நடந்துக்கணும்.
ஏய், இதை நினைச்சா கவலைப்படுறேன்? இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. நீ கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ நீயாவே இரு.
இப்ப நீ இப்படி சொல்லிடுவ, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் பாசிபிளே இல்ல. ஸோ ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது நான் என்னோட ஃப்ரீடமே என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் வேணா பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாமா? அதுக்கப்புறம் கூட என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உறுதியா சொல்ல மாட்டேங்கிற?
ஐயோ, சும்மா பேசிட்டே இருக்காத ஷாலு. நான் தான் சொல்றேன்ல, கல்யாணங்கிறது மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதெல்லாம் என்னால உடனே எடுத்துக்க முடியாது. இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
என் அம்மா எனக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தீன்னா நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன்.
தாராளமா போய்க்கோ. உனக்கு ஒரு கும்பிடு, உன் காதலுக்கு ஒரு கும்பிடுன்னு போயிட்டே இருப்பேன்.
பாலா, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், விளையாடாத.
ஏய், நானும் சீரியஸா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் உன்னை விட்டு போனா அப்ப நீ கவலைப்பட மாட்டியா?
நிச்சயமா மாட்டேன். உன்னெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிப்பா சொல்லு? எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு பேசிக்கிட்டு. இப்ப கூட பாரு, எனக்கு நல்லா தூக்கம் வருது. ஆனா நீ என்ன தூங்க விடாம தொந்தரவு பண்ணிட்டு இருக்க.
ஏண்டா, என் மேல உனக்கு காதலே இல்லையா?
அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கு. ஆனா கல்யாணம்லாம் செட் ஆகாது.
விளையாடாத, நான் சீரியஸா கேக்குறேன்.
நானும் சீரியஸா தான் சொல்றேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல.
பாலா, நான் கடைசியா உங்ககிட்ட ஒரு முறை கேக்குறேன், உண்மையை சொல்லு. என் மேல உனக்கு காதலே இல்லையா? எனக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
ஐயோ, உனக்கு எத்தனை முறை தாண்டி சொல்றது? நான் தான் சொல்றேனே, உன் மேல எனக்கு காதல்லாம் கொஞ்சம் இருக்கு. ஆனா கல்யாணம் பண்ணிக்க சுத்தமா விருப்பம் இல்ல.
ஏண்டா, நான் உன்னை சுத்தி சுத்தி வரனாலயா?
சின்ன வயசுல இருந்து நான் தான் உன்னை சுத்தி சுத்தி வந்தேன். நீ எப்பவுமே என் மேல எரிஞ்செரிஞ்சுதான் விழுவ. இப்ப ஏதோ திடீர்னு ஒரு ஓவரா பாசம் காட்டிட்டு இருக்க. அது நல்லாதான் இருக்கு. ஆனா கல்யாணம்லாம் எனக்கு வேண்டாம்.
நிஜமாவே நான் வேண்டாமா?
திரும்ப திரும்ப கேட்டு டென்ஷன் பண்ற பாத்தியா? நீ எத்தனை முறை கேட்டாலும் என்னோட பதில் வேண்டாம் தான். இப்போதைக்கு வேண்டாம்னு யோசிக்கிறேன். ஃபியூச்சர்ல பார்க்கலாம்.
பார்க்கலாமா? உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்டா. நீ என்னை கழட்டி விட பாக்குறல்ல. ஏன் பாலா, நான் உன்னை விட்டு போனா கூட நீ கவலைப்பட மாட்டியா?
ம்,
நிஜமாவே கவலைப்பட மாட்டியா?
மாட்டேன்டி, நீ வேற அழுது சீன் போடாத, எனக்கு தூக்கம் வருது. Good night. உன் பின்னாடி சுத்தி சுத்தி வரும்போது எத்தனை நாள் என்னை கதற விட்டுருப்ப. இன்னைக்கு ஒரு நாள் அழுடி செல்லம். நீ அழுறத பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் அழுதுக்கோ, நாளையில இருந்து உன் முகத்துல சிரிப்பு மட்டும்தான் இருக்கும். ஊருக்கு போனதும் இவளை கல்யாணம் பண்றதா முத வேலை. அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி முன்னாடியே சொல்லி வைக்கணும்.
பாலா, கடைசியா கேக்குறேன், எனக்கு கல்யாணம் பண்ணிக்க உனக்கு விருப்பம் இல்லையா?
ஐயோ, நீ எத்தனை முறை கேட்டாலும் என்னோட பதில் ஒண்ணுதான், இல்ல இல்ல இல்ல.
என் காதல் கதை சொல்ல நீயும் உன் சிரிப்பினில் மயங்கிட நானும். வேறென்ன வேறென்ன வேணும், நீ மட்டும் நீ மட்டும் போதும். உன்னோடு வாழும் காலங்கள் யாவும் எதிர்பார்த்து நான் இங்கு இருந்தேனடா. உன்
கண்ணாம்பூச்சி விளையாடலாமா? ஆ லித்து, விளையாடலாம். நீ ஃபர்ஸ்ட் கண்ணை மூடிக்கோ. ஒன்ல இருந்து டென் வரைக்கும் கவுண்ட் பண்ணு. நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். ஆ சரி அதித்தி. ஒன் டூ த்ரீ. எங்க போய் ஒளியறது? அதோ அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம். அங்கதான் கண்டுபிடிக்க முடியாது. Four five six seven eight nine ten. Aditi வரேன்.
ஏய், அறிவில்ல?
சாரி ஆண்டி, கண்ணாம்பூச்சி விளையாடிட்டு இருந்தோமா, அதான் தெரியாம மோதிட்டேன்.
யாரு நீ? ஊருக்கு புதுசா இருக்க. இது வரைக்கும் இந்த ஊர்ல நான் உன்னை பார்த்தது இல்லையே.
நாங்க அர்ஜுன் தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஓ, அவரோட விருந்தாளியா? இப்பதான் புரியுது. அந்த யுவன் என் கழுத்துல தாலி கட்டாம என்னை ஏமாத்திட்டு ஓடிட்டான். அவன் வீட்டு குழந்தை தானா? இந்த குழந்தைய சும்மா விடக்கூடாது. கண்ணாம்பூச்சி விளையாண்டா பார்த்து விளையாட மாட்டீங்க? இப்படிதான் மேல வந்து மோதுவியா உன்ன?
ஆ ஆண்டி, ஆண்டி காதை விடுங்க. ஐயோ, அருண் அங்கிளை கூட்டிட்டு வரணும். நான் தெரியாம மோதிட்டேன். காதை விடுங்க, எனக்கு வலிக்குது, விடுங்க ஆண்டி.
உங்க வீட்ல உள்ள எல்லாருக்கும் என்கிட்ட மோதுறதே தான் வேலை.
ஆண்டி விடுங்க, வலிக்குது.
ஏய்
அப்பா.
ஏய், என் பொண்ணு மேலேயே கை வைக்கிறேன். ஒரு பொண்ணா இருந்தனால ஒரு அடியோடு விட்டேன், இல்லைன்னா எங்கே கொண்டு புதைச்சிருவேன்.
என்ன எங்க ஊருக்கு வந்து என்னையே மிரட்டுறியா?
பொண்ணு மேல கையை வச்சதுக்கு உன்னை கொன்னே போட்டுருவேன்.
அப்பா, தப்பு அவங்க மேல இல்ல, நான் தான் அவங்கள தெரியாம மோதிட்டேன்.
பாத்தியா, ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்ல. தன்னை காயப்படுத்தினவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறா. அந்த குழந்தைக்கு இருக்கிற மனசு கூட உனக்கு இல்ல. எனக்கு என்னமோ குழந்தை மோதுனதுனால மட்டும் நீ இதை பண்ண மாதிரி தெரியல. இதுக்கு பின்னாடி வேற என்னமோ காரணம் இருக்கு. அது என்னவோ வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா என் குடும்பத்துக்கிட்ட மோதணும்னு நினைச்சா உயிரோட இருக்க மாட்டேன். Mind it.
Karthika, தேவையில்லாம இந்த ஆள்கிட்ட மோதி இன்னொரு அடி வாங்கிறாத. ஏற்கனவே வாங்கினது ரொம்ப வலிக்குது. இதை வேற மாதிரி டீல் பண்ணிக்கலாம். லட்சு, ரொம்ப வலிக்குதா?
இதெல்லாம் ரொம்ப வலிக்குதா?
ம், ஆமாப்பா, காது பிடிச்சு திருவிட்டாங்க. எனக்கு ரொம்ப வலிக்குது. நீங்களும் அம்மாவும் கூட என்ன அடிச்சதே இல்லல்ல.
சரிடா, சரியா போயிரும். நீ இத அம்மா கிட்ட சொல்லாத, அம்மா ரொம்ப வருத்தப்படுவா.
ம், சரிப்பா. லட்சு, நம்ம இங்க விளையாட வேண்டாம், வா உள்ள போய் விளையாடலாம். சாரி அங்கிள், நான் தான் லட்சுவை இங்க விளையாட கூட்டிட்டு வந்தேன்.
அதனால ஒண்ணும் இல்லடா, நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் விளையாடுங்க, அங்கிள் இருந்து பாத்துக்கிறேன்.
நீ இல்லப்பா, வேணாம். அந்த ஆன்ட்டி திரும்பவும் வந்தா திட்டுவாங்க.
அப்பா இருக்கும்போது யாரும் உன்னை எதுவும் பண்ண முடியாது. நீ தைரியமா விளையாடு, அப்பா பாத்துக்கிறேன்.
அப்போ நீங்களும் எங்க கூட விளையாட வரீங்களா?
சரிடா லட்சு, நீ அழுகிய நிறுத்த, அப்பா உங்க கூட விளையாட வரேன்.
ம், சரிப்பா. ஆனா எனக்கு காது ரொம்ப வலிக்குது. அவங்க பிடிச்சு திருவனதுல இருந்து வலிச்சுட்டே இருக்கு.
இப்ப அப்பாவும் ராக்ஸ்டாரும் விளையாடும் போது எல்லா வலியும் பறந்து போயிரும். யார் இந்த பொண்ணு? வேணும்னே பண்ண மாதிரி இருக்கு. குழந்தைன்னு கூட பார்க்காம இப்படி நடந்திருக்கு.
மச்சான், நீங்க தான் என் மனசு புரிஞ்சு நடந்துக்கிறீங்க.
இந்த மாதிரி நேரத்துல புளிப்பா ஏதாவது சாப்பிட எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசை இருக்கும், அதான் கொண்டு வந்தேன்.
ஏங்க இத நீங்களா பண்றீங்க? எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கே.
அட என்ன செல்லம் இப்படி கேட்டுட்டேன்? உங்க ரெண்டு பேருக்காக மரத்து மேல ஏறி மாங்காவை பறிச்சு என் கையாலேயே கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கேன். என்ன சந்தேகப்படுறியே?
அதானே, என் மச்சான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, என்ன பெருசு இப்படி சந்தேகப்படுற? மச்சான் அவ கிடக்குறா, கொடுங்க நான் சாப்பிட்றேன்.
எனக்கு இன்னும் நம்ப முடியலப்பா. அதுவும் இப்படி பக்கம் பக்கமா பேசுறீங்கல்ல, அதான் சுத்தமா நம்பிக்கை வரல.
உனக்கு நம்பிக்கை வரலைன்னா விடு, என் ஸ்வேதா டார்லிங் சாப்பிடுவா. என்ன டார்லிங்?
<laughs> கொடுங்க மச்சான், எனக்கும் சாப்பிடணும் போலதான் தோணுச்சு.
ஆனித்துமா, நீ வருவேன்னு தெரிஞ்சிருந்தா இன்னொரு மாங்காய் கட் பண்ணிருப்பனே.
அதான் பிளேட்ல இவ்வளோ இருக்கே, அதுல நானும் ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். எனக்கும் காலையில இருந்து புளிப்பா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு.
என்னது உனக்குமா?
ஆமா ஆதி, இந்த மாங்காய் பார்த்தாலே நாக்கு ஊறும்ல, அதான் அப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன்.
சரி என்னவோ, மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. உங்க மூணு பேரையும் கவனிச்சுக்கிறது என்னோட பொறுப்பு.
டேய், இதுல கீர்த்தியை விட்டுட்டேன்.
ஹம், என்ன பண்றது, அவளுக்கு கல்யாணம் ஆகல. ஒருவேளை கல்யாணம் இருந்தா அவளையும் மாங்காய் சாப்பிட வச்சிருப்பேன்.
டேய் வா மச்சான், என்னடா ஏதோ கடுப்புல வந்திருக்க போல. ஏண்டா நாயே, நான் மாங்காவை பறிச்சு கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு என் பொண்டாட்டிக்காக ஆசையா வச்சிருந்தான், அது தூக்கிட்டு வந்து சீனா போடுறேன்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல இந்த ஆள் இதெல்லாம் பண்ண மாட்டார்னு. ஏங்க அப்ப இதெல்லாம் நீங்க தான் செஞ்சீங்களா?
ஆமாடி, உனக்காக ஆசை ஆசையா கட் பண்ணி வச்சிருந்தேன், இவன் தூக்கிட்டு வந்து சீன் போட்டுட்டு இருக்கான். இல்ல மச்சான், நீ கொடுத்தீனா மக்கள் என்ன பேசுவாங்க, வினோத் பொண்டாட்டிய நல்லா கவனிச்சுக்கிறான்னு சொல்லுவாங்க. அது நான் கொடுத்தா ஆதி ஒரே நேரத்துல மூணு பேரை மாங்காய் கடிக்க வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வரலாறு பேசும்டா. மண்ணாங்கட்டி ஆளை முஞ்சி முகரையும் பாரு.
ஏங்க எனக்காக நீங்க செய்யணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. I love you so much.
அப்படி சொல்லிடு என் பொண்டாட்டி. ஏன் பொண்டாட்டில ஸ்வீட் ஹார்ட், அவன் மரத்து மேல ஏறி பறிச்சிருந்தாலும் உனக்காக கரெக்டான டைமுக்கு நான் தானே எடுத்துட்டு வந்தேன். ஸோ எனக்கு ஒரு I love you.
I love you மச்சான்.
ஏன் அத்தை பொண்ணுல எப்படி ஏண்டா அடி வாங்கியும் உனக்கு புத்தி வரல? Congrats Vinod. Thanks bro. Shweta, இதுக்கப்புறம் தான் நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சின்ன குழந்தை மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடிட்டுலாம் தெரியக்கூடாது.
ம் சரிங்க பிரதர். அப்புறம் இது கன்ஃபார்ம் தானே? அத்தை மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம்ல? கல்யாணம் முடிஞ்ச கையோட அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம் கன்ஃபார்ம் தான். அதுவும் நாலு மாசம். நீ முன்னாடியே கவனிச்சிருந்தீன்னா தெரிஞ்சிருக்கும், நீ தான் கண்டுக்காம இருந்திருக்க.
ஆரம்பத்தில் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருப்பேன், ஏமாந்து போயிடுவேனா, அதான் எதிர்பார்க்கறதையே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
அதுக்கு சேர்த்து தான் இப்ப நல்லது நடந்துருச்சுல. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. அப்புறம் பார்த்து கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ம் சரிண்ணே. ஏங்க இவங்கெல்லாம் மாங்காய் சாப்பிட்றத பார்த்து எனக்கும் ஆசையா இருக்கு. எனக்கும் ஒரு மாங்காய் பறிச்சுட்டு வாங்களேன்.
சிஸ்டர், அதான் தட்டுல அவ்வளோ இருக்கே, எடுத்து சாப்பிடுங்க.
உன் பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு நீ ஆசையா பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்கேன், அதை நான் எப்படி சாப்பிட முடியும்? நித்யாக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தத்தையும் காலி பண்ண போறோம், எடுத்துக்கோங்க.
ஏண்டி உனக்கு மாங்கானா அவ்வளோ பிடிக்குமா?
அப்படிலாம் இல்லை, என்னன்னு தெரியல, எனக்கு ரெண்டு மூணு நாளா புளிப்பா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு.
நேத்து இருந்து தலை சுத்துதுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ? நித்துமா கொஞ்சம் கை நீட்டு.
எதுக்குங்க, ஏதாவது எனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா என்ன?
அதெல்லாம் இல்லடி, கொஞ்சம் கை நீட்டு.
ஏங்க கையை பிடிச்சு பார்த்துட்டு அழுகுறீங்க, என்னாச்சு?
ஐயோ டாக்டரே, எதுவா இருந்தாலும் சொல்லிட்டாளு.
என்னாச்சுங்க? எனக்கு ஏதாவது பிரச்சனையா? என் உயிருக்கு ஏதாவது ஆபத்தா? அதை நினைச்சுதான் அழுகுறீங்களா? ஏங்க எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, காப்பாற்ற முடியாதா?
நித்துமா இன்னுமா புரியல? அவர் டாக்டர், அவரே உன் நாடியை பிடிச்சு பார்த்துட்டு அழுகுறாருன்னா என்னன்னு இன்னுமா தெரியல?
ஏங்க என்னாச்சுன்னு கேட்டேன்.
நித்துமா, நீ அம்மாவாக போறடி.
ஏங்க எல்லாரும் பாக்குறாங்க, ஏதோ நான் முத முறையா அம்மா ஆகுற மாதிரி நீங்க இவ்வளோ ஃபீல் பண்றீங்க.
இந்த சந்தோஷத்தை முதல் முறையா உன் பக்கத்துல இருந்து நான் அனுபவிக்கிறேன்டி. அதித்தி அதித்தி நீ வயித்துல சுமக்கும் போது நான் உன் பக்கத்துல இல்லையே. எந்த சூழ்நிலையில அவ உருவானு உனக்கே தெரியும். அதித்தி இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. நீ பிரெக்னண்டா இருந்த விஷயமும் எனக்கு தெரியாது. ஆனா இப்போ நம்மளோட குழந்தைய நீ வயித்துல சுமக்க போற, நான் உன் பக்கத்துலயே இருக்க போறேன். இந்த பத்து மாசமும் நீ என் குழந்தைய சுமக்கிற மாதிரி உன் கால் தரையிலேயே படாத அளவுக்கு நான் உன்னை சுமக்கணும். என்னை மறுபடியும் அப்பா வாக்குனதுக்கு thanks Nithima. I love you so much.
கடல் கூட கரை தாண்டி சில்லென்று வெண்பனி துளியாய் மாறி போனதென்ன? ஒரு வண்ணத்து பூச்சியின் வண்ணம் மெல்ல கீழ்வானத்தின் வானவில் ஆனதென்ன? ஊரெங்கும் உன் பாசத்தின் அர்த்தம் சொல்ல அந்த விண்
ஏங்க உங்க எமோஷனல் புரியுது, அதுக்காக இப்படியா? எல்லாரும் பாக்குறாங்க, தள்ளி போங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன? ஏன் பொண்டாட்டியை நான் கட்டி பிடிக்கிறேன், என்ன யார் கேப்பா? பாஸ், உங்களை யாரும் கேட்க மாட்டோம், நாங்க கிளம்பிடுறோம். ஏய் வா போலாம். நித்துமா, கங்க்ராச்சுலேஷன்.
அழாதீங்க.
இது ஆனந்த கண்ணீர், இதெல்லாம் உடனே ஸ்டாப் பண்ண முடியாது.
நீங்க இவ்வளோ சந்தோஷப்படுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இந்த சந்தோஷத்தை முன்னாடியே கொடுத்துருப்பேன். அழாதீங்கங்க, அழுகையை நிறுத்துங்க. ஒரு டாக்டரா இருந்துட்டு நீங்களே அழலாமா?
டாக்டரா இருந்தா நானும் மனுஷன் தானடி. ஏற்கனவே அதித்தி இருக்கா, இருந்தாலும் முத முறையா அப்பாவான ஃபீல்.
புரியுது புரியுது. ப்ரெக்னென்ட் ஆனால் மாசம் மாசம் செக்கப் பண்ண சொல்லி எவ்வளோ காசு பிடுங்குவீங்க. ஆனால் எனக்கு ஃப்ரீ தானே? என்னங்க சிரிக்கிறீங்க? எனக்கு ஃப்ரீ தானே?
ஃப்ரீ தாண்டி, நீ வேற.
ம், இப்படியே சிரிச்சுட்டே இருங்க.
நீங்கள் தான் தூது சென்றால் என்ன? தோள் சாய ஒரு தோழன் அந்த தேவன் தந்த தூதன் ஒரு தாய் போலும் சேயின் நிழலானதென்ன?
ஏங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? எத?
அதாங்க, நம்ம இங்க எதுக்காக வந்திருக்கோம், என்ன பிரச்சனை எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பிரச்சனையா? ஏய், நம்ம ஹனிமூன் வந்திருக்கோண்டி.
<laughs> என்கிட்டயும் நடிக்கிறீங்க பாத்தீங்களா? என்ன பிரச்சனைங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சீக்கிரம் சரியாயிரும்.
இது என்னன்னு தெரியலையே, புதுசா என்னமோ உளறிட்டு இருக்கான். என்னத்தை கண்டுபிடிச்சிருப்பா?
சரி சரி, உள்ளே இருந்தா எப்படி சரியாகும்? வாங்க போலாம், அப்பதான் எல்லாமே சீக்கிரம் சரியாகும். நம்ம ஹனிமூனும் பக்காவா நடக்கும்.
ஏய் நிறுத்து, நீ என்ன உளறிட்டு இருக்க? முதல்ல எதை கண்டுபிடிச்ச? நம்ம எங்க போனோம்? என்ன சரியாகும்?
ஏங்க என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்சிட்டேங்க.
ஷபா, நிறுத்துறியா? ஃபர்ஸ்ட் என்னன்னு தெளிவா சொல்லு.
ஆக்சுவலி கல்யாணம் முடிஞ்ச கப்பல்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் எங்க போவாங்க?
எங்க போவாங்க? ஹனிமூன் தான்.
ஹனிமூன் தாங்க போவாங்க. ஆனா அதுக்கு எந்த மாதிரி பிளேஸ்லாம் செலக்ட் பண்ணுவாங்க?
ஏய், இது என்னடி கேள்வி?
சொல்லுங்க.
நல்லா கூலிங்கா இருக்கிற பிளேஸ் தான்.
ம் ஆனா நீங்க இப்படி ஒரு வில்லேஜுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அதுவும் வெளியே ஒரு போர்டு பார்த்தேன், சித்த வைத்திய சாலை.
சரி, அதுக்கு
அதாங்க எனக்கு என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சு போச்சு.
என்ன பிரச்சனை? தெளிவா சொல்லு.
நான் ஃபர்ஸ்ட் நைட் அவாய்ட் பண்ணது என்னமோ உண்மைதான். ஏன்னா அன்னைக்கு எனக்கு தூக்கம் வந்துருச்சு. ஆனா நேத்து நான் ட்ரை பண்ணும்போது நீங்க வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஸோ
சோ
ஸோ உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்.
அடி பாவி,
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சீக்கிரம் சரியாயிரும். நீங்க ட்ரீட்மெண்ட்காக தான் என்னை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
இவ கன்ஃபார்மே பண்ணிட்டா. ம் மகா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
ஏங்க, இத என்கிட்ட சொல்றதுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கும். அதனால நீங்க என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறீங்க. புரியுது, என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்ன, இதுக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டாம். ஒரு சிட்டுக்குருவி லேகியம் வாங்கி தின்றுந்தா சரியா போயிருக்கும்.
ஏய் சி லூசு, இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிற?
எல்லாம் படத்தை பார்த்துதான்.
மகா, நீ மூவிஸ்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப கெட்டு போயிருக்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல. இந்த மாதிரி வில்லேஜுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனாலதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். மத்தபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல.
சரி சரி, இந்த மாதிரி விஷயத்த பொண்டாட்டிக்கிட்ட சொல்றதுக்கு தயக்கமா தான் இருக்கும், புரிஞ்சுக்க முடியுது. You don't worry. நான் கூட இது தெரியாம நேத்து உங்ககிட்ட அவசரப்பட்டு நடந்துக்கிட்டேன். சாரி. உங்களுக்கு சரியானதுமே நம்ம ஆ ஏங்க
அப்படிங்க ஆள பரால விட்டா ஓவரா பேசிட்டே இருக்கா. இங்க பாரு, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்ல.
அப்படியா? என்னால நம்ப முடியலையே.
ஏடி இப்படி கொட்டி பிடிச்சிட்டு நிக்கிற? அப்பவுமா உன்னால நம்ப முடியல?
ம்ஹும், நம்ப முடியலப்பா.
இப்போ
ம்ஹும், நம்ப முடியல.
இப்போ
ம்ஹும், நம்ப முடியல.
அடியே உன்ன ம்
ஏங்க சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
இப்ப சொல்லு, எனக்கு ஏதாவது பிரச்சனை?
உங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, பிரச்சனை எனக்கு தான்.
உனக்கா? புரியலையே.
இல்லை, நேற்று நீங்கள் என்கிட்ட இருந்து விலகி போனீங்கல்ல, அதான் ஏன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் ஏங்க என்னை விட்டு விலகி போனீங்க?
அது நமக்கு ஸ்பெஷலான மூமெண்ட், அதனால பெஸ்டா நடக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
இதுக்கு மேலேயே கேட்க போறேன், கேளு.
எனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஏன் கேட்குறேன்னா, எனக்கு தலையில் அடிபட்டதுலேருந்து ஒரு மாதிரி தலை வலிச்சுட்டே இருக்கு. சில விஷயங்கள் மறந்து மறந்து போகுது. இப்போ கூட பாருங்களேன், உங்ககிட்ட நல்லா பேசி சிரிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனாலும் மனசுக்குள்ள குழப்பமாவே இருக்கு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ நல்லா தான் இருக்க. You are perfectly all right.
நிஜமா?
நிஜமா தாண்டி என் லூஸ் பொண்டாட்டி.
பாரா.
நதியாக நீ இருந்தால நானும் நீருக்கும் தூரம் வரை கரையாகிறேன். இரவாக நீ நிலவாக நானும் நீருக்கும் நேரம் வரை உயிர் வாழ்கிறேன்.
அச்சச்சோ, கதவு திறந்திருந்தனால இப்படி உள்ள வந்துட்டோமே. சின்னஞ்சிறுசுங்கிறது கரெக்டாக தான் இருக்கு. தம்பி தம்பி, சாரிப்பா, தப்பான நேரத்தில் உள்ள வந்துட்ட போல.
அதெல்லாம் இல்லம்மா, என்னன்னு சொல்லுங்க.
பாப்பாவுக்கு இந்த மூலிகையை காலையில கொடுத்துருங்க. இதை குணப்படுத்துறதுக்கான மருந்தை நானே என் கையால கைப்பட அரைச்சது. இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடட்டும், அப்புறம் நாளைக்கு மருத்துவ சாலைக்கு கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்கம்மா.
இங்க வைக்கிறேன் தம்பி.
ஆ சரிங்கம்மா.
ஏங்க, இந்த மூலிகை எதுக்காக நான் சாப்பிடணும்?
அது இந்த ஊருக்கு வந்தா இது வழக்கம் போல.
அப்ப எதுக்காக அவங்க எனக்கு மட்டும் கொடுக்குறாங்க? நீங்களும் சாப்பிடணும்ல.
செல்லம், நீ காலையில லேட்டா தானே எந்திரிச்ச, நான் முன்னாடியே சாப்பிட்டுட்டேன்.
ஓ அப்படியா, சரிங்க. ஆமா, என்ன கேஸ் விஷயமா நம்ம இங்க வந்திருக்கோம்?
ஏய், இவ்வளோ நேரம் நல்லா தானடி பேசிட்டு இருந்த?
ஏங்க, இப்பவும் நான் நல்லா தானே பேசிட்டு இருக்கேன். என்ன கேஸ் விஷயமா நம்ம இங்க வந்தோம்? இவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
செல்லம், ஃபர்ஸ்ட் இந்த மூலிகை சாப்பிட்ரு, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பேசிக்கலாம்.
சரிங்க, பெரியவங்க சொல்றாங்க, அது நம்ம தட்டக்கூடாது, கொடுங்க.
அப்பா, இந்த அளவுக்காவது யோசிக்கிறியே, அது வரைக்கும் சந்தோஷம். நானே ஊட்டி விடுறேன்.
ம்.
இந்த ஷாலு எங்க போனா? காலையில இருந்து ஆளைய காணோம். நேத்து கொஞ்சம் ஓவரா கடுப்பேத்திட்டோமோ? ம், வரட்டும், சாரி கேட்டுடலாம். வெளியே வந்திருந்தா இங்கே தானே வந்திருக்கணும்.